ஸோ இன்றைக்கான கேள்வி என்னன்னா, துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்னு சொல்றாங்க. நான் துஷ்டனை கூட வச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஸோ இந்த கேள்வி எங்கேருந்து வருது அப்படின்னா, சைக்காலஜிக்கலா நான் தவறு செய்கிறேன், அது தப்புதான், இருந்தாலும் எனக்கு அது வேணும், நான் பண்ணுவேன். இன்னொன்னு துஷ்டம்னு எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு புரியுது, ஆனா அது எனக்கு பிடிச்சிருக்கே, ஸோ அதனால பிடிச்சிருக்கு, அது வேணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிறதான் கேள்வி. இங்க துஷ்டன் அப்படின்னு சொல்றது அப்படின்னா என்ன, உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய ஒன்றை விலக்கிவிடு, தூர விலகிவிடு. எதுவெல்லாம் உன்னை துக்கப்படுத்துமோ, எதுவெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுக்குமோ, எதுவெல்லாம் உன்னை வேதனைப்படுத்துமோ, எதுவெல்லாம் உன்னை குழப்புமோ, என்ன எதுவெல்லாம் உன்னை பயமுறுத்துமோ, திகைப்பு செய்யுமோ, டென்ஷனாக்குமோ, எரிச்சலாக்குமோ, அதனை விட்டு விலகிவிடு அப்படின்னு அவங்க சொல்றது வந்து இங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ஒரு மனிதனை விட்டு விலகு அப்படின்னு இங்க சொல்லலை, துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்னா. ஏன்னா கோளாறு சூழல்ல இல்ல, எல்லாம் மனமும் நம்ம சொல்லியாச்சு. அப்ப மனதில இருக்கிற துஷ்டனை விட்டு விலகுன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசுல வந்து விருப்பு வெறுப்பு, அகங்காரம், எதிர்பார்ப்பு, சோம்பேறித்தனம், அசால்ட்டு, கேர்லெஸ்னஸ், சுயநலம், இதுல இருந்து நீ விலகி இருந்தேன்னா யார்கிட்ட வேணா எங்க வேணா எப்படியும் இருக்கலாமே. அண்ணன் வந்து இந்த சூழலில் நீ இரு, இந்த சூழலில் நீ இருக்காதே, இவனிடம் நீ பழகு, இவனிடம் பழகாதே அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. இது நல்லது இது கெட்டதுன்னு ஒரு வார்த்தை எங்கேயுமே சொல்லலை. அவன் சொன்னது எல்லாமே எந்த மனோபாவனையில் நீ இருக்கிறாய். அப்போ நீ துஷ்டங்களும் இருந்துக்கலாம், ஆனா ஓன்ட்ட இருக்கிற துஷ்டனை நீ தூர விலக்கி வைப்ப, அவ்வளவுதான். துஷ்டனை வச்சுக்கோ, ஈவன் துஷ்டன்ட்ட சூப்பரா சந்தோஷமாவும் இருக்கலாம், ஜாலியாவும் இருக்கலாம். எப்போ என்னிடம் இருக்கின்ற துஷ்டனை தூர விலக்க வேண்டும். அப்படி என்னிடம் இருக்கும் துஷ்டனை விலக்கிவிட்டால் யாரையுமே நம்ம துஷ்டனா நினைக்க மாட்டோம். ஏன்னா எல்லாருமே ஒண்ணு எதிராக விளையாடுவான், ரெண்டு மேட்ச் மாதிரி ஜாலியா விளையாடுவோம், இல்லைன்னா சேம் சைடு விளையாடுவான், அது ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி ஜாலியா தான் விளையாடும். ஸோ எதிராக விளையாண்டாங்க, சேம் சைடு விளையாண்டாங்க, மேட்ச் ஃப்ரெண்ட்லி ஆகி போச்சு. ஸோ ரெண்டுமே ஜாலி. அப்போ அங்கே துஷ்டன் அப்படிங்கிற இதுக்கே இடம் இல்லை, எல்லாம் ஃப்ரெண்ட் போயிடும் எதிரியாகவே இருந்தாலும். ஏன்னா மனசுல இருக்கிற துஷ்டனை விளக்கியாச்சு. அப்படி மனசுல இருக்கும் துஷ்டனை விளக்கி விட்டால் நீங்க எல்லா துஷ்டர்களும் நிம்மதியாக, சந்தோஷமாக, ஜாலியாக, சூப்பரா இருக்கலாம். இன்னொன்னு சொல்லிடுறேன், மனசுல இருக்கிற துஷ்டனை விளக்காம உனக்கு உதவி செய்யக்கூடிய நண்பனோ வெல்விஷரோ உன் மீது அக்கறை கொண்டுள்ளவர்களோ, உன் மீது பாசம் வைத்து உள்ளவர்களோ, என்ன உதவி செய்தாலும் உன் கூட இருந்தாலும் உன்னால் சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா இந்த மேட்ரு துஷ்டன், சூழல் அல்ல. இப்ப நம்ம கிட்ட ஒரு துஷ்டன் இருக்கிற வரைக்கும் நம்ம வெளி விஷயமும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் இருப்போம், பயணத்தையும் கஷ்டப்பட்டு தான் இருப்போம். நம்மகிட்ட இருக்கிற துஷ்டத்தை தூக்கிட்டோம் அப்படின்னா அது வெள்ளிச்சரா இருந்தானே பகைவனா இருந்தானே ரெண்டுமே ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி ஜாலியா போயிடும் அப்படிங்கிற உண்மையை புரிந்து கொண்டு தங்கள் மனதில் இருக்கும் துஷ்டத்தனத்தை விலக்கி விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.